Hi friends, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான விலங்கை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் echidna. இது வந்து உண்மையாகவே ரொம்ப வித்தியாசமான விலங்கு. இதில் நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஸ்பெஷலான விலங்கு கூட. இதை பற்றின தகவலெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விலங்கு பேர் தான் echidna. இது என்ன ஸ்பெஷல்னால், இது வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அது மட்டும் இல்லை, பாலும் கொடுக்கும். இது வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கு பால் கொடுக்கும். இது ஒரு பாலூட்டி விலங்கு. பாலூட்டினாலே குட்டி போட்டு பால் கொடுக்குறது தான் நமக்கு தெரியும். இது முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பால் கொடுக்குற விலங்கு echidna தான். அதனால தான் இது வந்து special. இது எங்கே இருக்குன்னா, ஆஸ்திரேலியாவில் தாஸ்மேனியான்ற ஒரு இடத்துல அடர்ந்த வனப்பகுதியில் தான் இது வாழும். இதுக்கு உணவுன்னு பார்த்தா கரையான், எறும்பு இது எல்லாத்தையும் தான் இது உணவாக உண்ணுது. இதுக்கு இன்னொரு பேருன்னு பார்த்தீங்கன்னா எறும்பு தின்னி. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க எறும்பு தின்னின்னு, அதுதான் இது. இதோட உடல் பார்த்திங்கன்னா 35லேருந்து 53 cm நீளம் இருக்கும். இதோட வால் வந்து குட்டையாக இருக்கும். கால் வந்து நல்லா உறுதியாக இருக்கும். இதோட முடிகள் தான் இது உடம்பையும் பாதுகாக்குது, இதோட உயிரையும் பாதுகாக்குது. ஏன்னா இதோட முடியோட கூர்மை தான். இதோட முடி ரொம்ப கூர்மையாக இருக்கிறதுனால விலங்குகள்லாம் இது பக்கத்துலேயே வர பயப்படும். ஏன், சிங்கம் புலி கூட இதுக்கிட்ட அருகில் வர்றதுக்கு பயப்படும். அந்தளவுக்கு கூர்மையாக இருக்கும், குத்தும். அதனால் இந்த முடிகள் தான் அதை பாதுகாக்குது. இது எங்கே வாழும்னு பார்த்தீங்கன்னா பூமியில் செங்குத்தாக குழி நோண்டும். அதாவது சைடாக நோண்டாது, செங்குத்தாக குழி தோண்டி அது உள்ளே தான் இது உறைவிடமாக கொண்டு வாழும். இதுக்கு வந்து முதல் எதிரின்னு பார்த்தா அது மனிதன் தான். ஏன்னா இதை வந்து உணவுக்காக நிறையா பயன்படுத்துகிறாங்க. இதையும் விட்டு வைக்கல, இதையும் வந்து உணவுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தான் இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். இதோட கர்ப்ப காலம்னு பார்த்தா 9லேருந்து 27 நாட்கள் தான். இது ஒரு முட்டை ரேராக வந்து 2 முட்டை போடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போடாது. முட்டைகளை வந்து தன்னோட வயிற்றில் தோல் போன்ற ஒரு பை மாதிரி ஒன்று இருக்கும். கங்காருக்கெலாம் இருக்குது அதே மாதிரி பை மாதிரி இருக்கும் அதோட வயிற்றில். அதில் வந்து 10லேருந்து 11 நாட்கள் வந்து வச்சு அடைகாக்கும். அதுக்கப்புறம் அதில் குஞ்சு பொரித்து அந்த குஞ்சுகள் அந்த பைக்குள்ளேயே தான் இருக்கும். 55 நாட்கள் வந்து அந்த பைக்குள்ளேயே இருக்கும். அந்த பைக்குள்ளேயே இருந்து அது வயிற்றில் வந்து வேர்வை மாதிரி அதோட பால் சுரக்குமா, அந்த வந்து பாலை குடித்து அது உயிர் வாழுது. அதுக்கப்புறம் அது தனியாக வந்து வாழ ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பால் கொடுக்கும் விலங்கு echidna.
இந்த echidna பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது தகவல் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.